வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் தலைவருடனான விவாதத்திற்கு தயாரென எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். தலைவர்களுக்கு இடையிலான விவாதம் மற்றும் இரு கட்சிகளின் பொருளாதார குழுக்களுக்கு இடையிலான விவாதம் மே மாதம் நடைபெறலாம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடிதம் பரிமாறுவதை விடுத்து இந்த இரண்டு சவால்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தேசிய மக்கள் சக்திக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுக்கு இடையிலான விவாதத்தின் திகதி இருதரப்புக்கும் இடையிலான கலந்துரையாடலின் பின்னரேயே தீர்மானிக்கப்படும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் இரண்டு கட்சிகளும் சந்தித்து கலந்துரையாட வேண்டிய அவசியம் தொடர்பில் எழுத்து மூலம் அறிவிப்பு தேசிய மக்கள் சக்திக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருக்கும் இடையிலான நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள விவாதத்திற்கு சாத்தியமான திகதிகள் தேசிய மக்கள் சக்தி பரிந்துரைத்துள்ளது. இது தொடர்பிலான விவாதத்தை அடுத்த மாதம் ஏழு, ஒன்பது, பதிமூன்று அல்லது பதினான்காம் திகதிகளில் நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருக்கு தேசிய மக்கள் சக்தி கடிதம் மூலம் அறிவுறுத்தியுள்ளது. தேசிய பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை நியமிப்பதற்கான நேர்முக பரீட்சைகளை எதிர்வரும் வாரங்களில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நாடு தழுவிய ரீதியில் தேசிய பாடசாலைகளில் நிலவும் சிங்கள, tamil மற்றும் ஆங்கில மொழி மூல ஆசிரியர்களுக்கான வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை நியமிப்பதற்கான கடந்த மார்ச் மாதம் இரண்டாம் திகதி போட்டி பரீட்சை ஒன்று நடத்தப்பட்டது. இந்த போட்டி பரீட்சையின் பெறுபவர்களுக்கு அமைய எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் மே மாதம் ஒன்பதாம் திகதி வரையில் கல்வி அமைச்சின் ஆட்சேர்ப்புக்கான நேர்முக பரீட்சைகளை நடத்துவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நேர்முக பரீட்சைகளுக்கு தகுதியான விண்ணப்பதாரர்களின் பட்டியல் மற்றும் அழைப்பு கடிதம் என்பன கல்வி அமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு மற்றும் டெங்கு உள்ளிட்ட நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாடசாலை கற்றல் செயல்பாடுகள் ஆரம்பமாவதற்கு முன்னதாக பாடசாலை சூழலை தூய்மைப்படுத்துவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறும் அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் பாடசாலை மாணவர்களின் சுகாதாரம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை காரைதீவு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் உள்ள மதத்தலங்கள், வைத்தியசாலைகள் மற்றும் காரைதீவு பகுதியின் அவசர கட்டிடங்கள் உள்ளிட்ட பல இடங்களில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சித்திரை கொண்டாட்டத்திற்கு பின்னரான கால பகுதியில் சிறுவர்களிடத்தில் வயிற்றுப்போக்கு மற்றும் இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவல் அதிகரித்துள்ளதாக கொழும்பு ரிச்வே சிறுவர் சீமாட்டி வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக சிறுவர்கள் தொடர்பில் பெற்றோர்கள் அவதானமாக இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
நாட்டில் நிலவி வரும் அதிக வெப்பத்துடனான காலநிலை காரணமாக சந்தையில் இளநீர் ஒன்றின் விலை இருநூற்றி இருபது ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளது. சந்தையில் இளநீருக்கு நிலவும் அதிக கேள்வியே இதற்கு காரணமாகும் என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் இளநீர் ஒன்றின் மொத்த விலை நூறு ரூபாய் முதல் நூற்றி நாற்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதியின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாகவும் இது தீர்மானிக்கப்பட்ட சந்திப்பு ஒன்றாக காணப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் பல சந்திப்புகள் இடம்பெற்றிருந்த போதும் அவை இணக்கப்பாடின்றி நிறைவடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று மாதங்களில் எண்ணூற்றி முப்பத்தி நாலு பில்லியன் ரூபாயை அரசாங்கம் வருமானமாக ஈட்டியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது எதிர்பார்க்கப்பட்ட இலக்கை விடவும் அதிகமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு அமைய தேசிய இறைவரி திணைக்களம் முப்பத்தெட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாயையும், மதுவரி திணைக்களம் ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாயையும், சுங்க திணைக்களம் முப்பத்தையாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாயையும் வருமானமாக ஈட்டியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இலங்கையின் வறுமை விகிதம் இருபத்தி இரண்டு சதவீதத்தை விட அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. உலக வங்கி அண்மையில் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் பொருளாதாரம் இந்த ஆண்டு இரண்டு தசம் இரண்டு சதவீதம் வளர்ச்சியை எட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட கடுமையான பொருளாதார வீழ்ச்சியின் பின்னர் நாடு இன்னமும் அதிக அளவிலான வறுமை மற்றும் வருமான சமத்துவம் இன்மையை எதிர்கொள்வதாகவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் வறுமை வீதங்கள் தொடர்ச்சியாகவே நான்காவது ஆண்டாகவும் அதிகரித்துள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது சதவீத மக்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாட்டின் வறுமை விகிதம் இருபத்தி இரண்டு சதவீதத்தை விட அதிகரிக்கும் என்றும் உலக வங்கியின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். தாய்வான் தலைநகர் பகுதியில் நேற்று முன்தினம் பதினொன்று முப்பத்தி ஐந்து மணியளவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறாக பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தால் தாய்வான் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள கட்டிடங்கள் குலுங்கியதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் சேத விவரங்கள் குறித்த தகவல் எதுவும் இதுவரையில் வெளியாகவில்லை. ஏற்கனவே கடந்த மூன்றாம் திகதி தாய்வானில் ஹுவாலியன் நகருக்கு அருகே ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் இரண்டு ஆக பதிவாகியிருந்தது. இதில் இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரும் இருபத்தி ஆறாம் தேதி மக்களவைத் தேர்தலின் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. எண்பத்தி மூன்று தொகுதிகளில் குறித்த வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதில் ராகுல் காந்தி, சசி தரூர், ஹேமமாலினி உள்ளிட்ட நட்சத்திர வேட்பாளர்கள் களம் இறங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆலப்புழாவில் பறவை காய்ச்சல் பரவுவதை அடுத்து கேரளாவிலிருந்து கோழிகள், வாத்துகள், முட்டைகள் மற்றும் தீவனங்கள் கொண்டுவர தமிழக அரசு தடை விதித்துள்ளது. தமிழக கேரளா எல்லையை ஒட்டிய கோயம்புத்தூர், தேனி, ஈரோடு, கன்னியாகுமரி, தென்காசி, கிருஷ்ணகிரி ஆகிய ஆறு மாவட்ட எல்லைகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்துவதோடு வாகனங்கள் அனைத்தும் கிருமி நாசினி தெளித்த பின்னரேயே அனுமதிக்கப்படுகின்றன. புளியரை பகுதியில் கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் மேற்கொள்ளப்படும் தடுப்பு நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சியாளர் ஆய்வு செய்தார். நீலகிரி மாவட்ட எல்லையான நாடுகாணி, தாளூர், சோலாடி உள்ளிட்ட எட்டு சோதனை சாவடிகளில் பாதுகாப்பு நடவடிக்கையாக கேரளா வாகனங்களுக்கு கிருமிநாசினி தெளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்கள் வந்து விடைபெறும் உங்கள் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.